ஹாய், இன்னைக்கு s ramakrishnan சார் எழுதிய முட்டாளுக்கு மூன்று தலைகள் நான் தேசாந்திரி பதிப்பகத்தில் வாங்கினது. இதை பற்றி நான் உள்ளே எல்லாம் படித்து பார்க்கல. ஒரு அறுபது ரூபாய் ரேட் போட்டிருந்ததுக்காக நான் இதை வாங்கினது. அதுக்கப்புறம் தான் இதை படித்து பார்த்தேன். இது ஃபுல்லாகவே காமெடி ஸ்டோரிஸ். ஒரு பத்து சிறுகதைகள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பத்து சிறுகதைகளும் அவ்வளோ காமெடியாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரே ஒரு கதை மட்டும் படித்து காட்டுறேன். ஒரு ஊர், அந்த ஊர் ஃபுல்லாகவே முட்டாள்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த முட்டாள்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் இருக்கான், அவன் தான் மகா முட்டாள். இவங்களுக்கு என்னன்னா ஒரு சபை மாதிரி டெய்லியும் கூடி புது புது சட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சபைகளோட வேலை. அந்த ஊருக்குன்னு பேர் எதுவும் கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்றா கூடி அந்த ஊரோட பேரையும் எடுத்துட்டாங்க. ஒரு நாள் ஆட்டுக்காது முட்டாள்னு ஒருத்தர் வந்து சபையில வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஆட்டுக்காது முட்டாளுங்கிற மாதிரி தான் அடைமொழி கொண்டு இந்த ஊர்ல எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்கு. அந்த ஆட்டுக்காது முட்டாள் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க வீட்டுல மனைவி வந்து மீன் குழம்பு வச்சாங்க. அந்த மீனை வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. மனைவி முதல்ல வால் பகுதியை சாப்பிடுன்னு சொல்றாங்க, நான் முதல்ல தலைப்பகுதியை சாப்பிடுன்னு சொல்றேன். என்னோட மாமியார் மீனோட கண் பகுதியை சாப்பிடணும்னு சொல்றாங்க. என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்டா அவன் மீனோட வயிற்று பகுதியை சாப்பிடணும்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. அதுக்கு வந்து நீங்க ஒரு சட்டம் போட்டாகணும் அப்படின்னு ஆட்டுக்காது முட்டாள் வந்து சொல்றாரு. அதுக்கு அந்த மகா முட்டாள் யோசிச்சுட்டு சொல்றாரு, பேசாம இது வந்து நம்ம மீன்கிட்டயே கேட்டுடலாமே அப்படிங்கிறாரு. மீன் தான் செத்து போச்சு, சரி மீன் உயிரோடு இருக்கிறப்ப கேட்டுடலாம். அந்த கூட்டத்துல இருந்து இன்னொருத்தர் சொல்றாரு, மீன்கள்லாம் முட்டாளுங்க, அதுகளுக்கு பேசவே தெரியாது. இப்படியே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. திடீர்னு அந்த மகா முட்டாளுக்கு ஒரு ஞானம் வருது. மீனோட பின்பக்கத்தை நீ எப்படி வேணாலும் சாப்பிடலாம், ஆனா மீனோட முன்பக்கத்தை தான் முதல்ல நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆட்டுக்காது முட்டாளுக்கு ஒரே குழப்பம், மீனோட முன்பக்கம் எது, மீனோட பின்பக்கம் எது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த மகா முட்டாள் சொல்றாரு, முதல்ல பார்க்கறது முன்பக்கம், பின்னாடி பார்க்கறது பின்பக்கம். அந்த கூட்டத்திலிருந்து இன்னொரு முட்டாள் கேட்கறான், முதல்ல நான் பின்பக்கத்தை பார்த்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. நீ பின்பக்கத்தை பார்த்தாலும் அது முன்பக்கம் ஆகாது, அதனால நீ முதல்ல முன்பக்கத்தை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கூட்டத்திலிருந்து இன்னொருத்தன் கேட்கறான், மீனுக்கு வந்து முதுகு இருக்கா? மீனுக்கு வந்து முதுகு இருக்கு, நாம தான் அதை சரியா கவனிக்கிறது இல்லை. அந்த கூட்டமே வந்து, ஐயா நீங்க பெரிய அறிவாளியா, அதனால தான் எங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறீங்க புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டுக்காது முட்டாளுக்கு முன்பக்கம் எது பின்பக்கம் எதுவும் குழப்பத்திலேயே தான் இருக்கான். அதுக்கு அந்த யோசிச்சுட்டு அந்த மகா முட்டாள் சொல்றாரு, மீனை பிடிச்ச உடனே முன்பக்கம் நம்ம அது மேலே எழுதிடலாம். அதுக்கு இன்னொருத்தர் சொல்றாரு, நம்ம ஊர்ல நிறைய பேர் எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க, அவங்க என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு, சரி மீன் மேல ஒரு குறியீடு போட்டுடலாம், மீன் மேல குறியீடு போட்டோம்னா அது வேக வைக்கிறப்ப அது அழிஞ்சிரும். இந்த மாதிரி கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கு. மகா முட்டாள் சொல்றாரு, இது வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு, நம்ம சபை வந்து இன்னைக்கு கலைச்சிட்டு நாளைக்கு வந்து இதுக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அன்னைக்கு இரவு வீட்டுல போய் அவர் ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, மீனோட முன்பக்கத்தை சாப்பிட்றதா பின்பக்கத்தை சாப்பிட்றதான்னு ரொம்ப குழப்பமா இருக்கு. மீனோட முன்பக்கத்தை விட பின்பக்கம் தான் ருசி அதிகமா இருக்கும், அதனால ருசியா இருக்க முன்பக்கத்தையே முதல்ல சாப்பிடணும் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. குழம்பி போன மகா முட்டாள் இரவு போய் தூங்க ஆரம்பிக்கிறார். அன்னைக்கு இரவு அந்த மகா முட்டாளுக்கு ஒரு யோசனை வருது. மீன் முழுசா இருக்கனால தானே பிரச்சனை, ஒரு மத்தை வச்சு ஃபுல்லாக கடைஞ்சிடலாம், அப்படிங்கிறப்ப பிரச்சனையே சால்வ் ஆயிரும். அடுத்த நாள் சபையில வந்து சொல்றாரு, அது ஒரு சட்டமா வருது. அன்னையிலேருந்து அந்த ஊர்ல யாருமே மீன் முழுசா சாப்பிடல, எல்லாரும் மத்து வச்சு கடைஞ்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பத்து சிறுகதைகள், ஒரு காமெடி ஸ்டோரிஸ் ஃபுல்லாவே இந்த புத்தகத்தில் இருக்கு. மறுபடியும் நான் ஒரு அடுத்த ஸ்டோரிஸ்ல உங்களை பார்க்குறேன். பாய்.